அனைவருக்கும் வணக்கம். malar maruthuvam வகுப்பு ஜூலை 28லேருந்து ஆகஸ்ட் 1 வரைக்கும் நடைபெறுது. முன்பதிவு செய்யாதவங்க முன்பதிவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா ஏன் தெரியுமா? நம்ம கேட்கல, அதனால நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட பணம் இல்லையா? இல்லை நம்மக்கிட்ட போதுமான வசதி இல்லையா? இல்லை நமக்கு தேவையான எதுவுமே இல்லையா? அப்படின்னா நம்ம கேட்கலன்னு அர்த்தம். கேட்குறதுனா எனக்கு இது வேணும் கொடுங்க அப்படின்னு கேட்குறது மட்டும் இல்லைங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த இறைசக்தி கிட்ட அதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் எடுக்கிறதுலையும் கூட இருக்குது. ஒவ்வொரு முயற்சியும் நம்ம எடுத்து அதுக்கான எஃபர்ட்டை போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் கேட்கணும். நான் என் சைட்லேருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டேன், நீ எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு தாராளமாக உரிமையோடு நீங்கள் கேட்கலாங்க அந்த இறைசக்தி கிட்ட. அப்போது நிச்சயமாக அந்த இறைசக்தி உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கும். நம்ம எதுவுமே செய்யாமல் யாரோ சொன்னாங்க இந்த மெத்தட் எழுதுனா வந்துடும், அந்த மெத்தட் எழுதுனா வந்துடும், இப்படி கேட்டால் வந்துடும், பிரபஞ்சத்துக்கிட்ட வாய் திறந்து கொடு, எனக்கு 1 கோடி கடன் இருக்குது காசு கொடு அப்படின்னு கேட்டால் வந்துடும் அப்படின்னா அப்படி இல்லை. வானத்துலேருந்து பிச்சுட்டுலாம் கொட்டாது. என்ன பண்ணணும்? அதுக்குண்டான உழைப்பை கொடுக்கணும், அதுக்குண்டான எஃபர்ட்டை, டெடிக்கேஷனை கொடுக்கணும், சின்சியாரிட்டியை கொடுக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணால், இப்போ எனக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னா அந்த வேலைக்காக நான் என்னெல்லாம் பண்ணணும்? சின்சியராக தேடணும், அது எனக்கு ஏற்ற மாதிரியான வேலையாக இருக்கான்னு நான் தேடி கண்டுபிடிக்கணும். அந்த வேலைக்கு என்னென்ன தகுதிகள் கேட்குறாங்க, அப்படி அந்த தகுதிகளை என்கிட்ட இருக்கா, அப்படி இல்லைன்னா நான் அதை எப்படி வளர்த்துக்கணும், இது எல்லாத்தையும் நான் பண்ணணும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு முக்கியமாக அந்த இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணணும். அங்கே எனக்கு அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். நான் சொல்கிற பதில் அவங்களுக்கு சரியானதாக இருக்கணும். அவங்கள நான் அட்ராக்ட் பண்ணணும். அப்படியெல்லாம் நடந்தால் தானே அந்த வேலை எனக்கு கிடைக்கும். எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும்னா எதையுமே ட்ரை பண்ணாமல் இருந்தால் எங்கேருந்து அது கிடைக்கும்? அதுக்கப்புறம் எங்கேருந்து நான் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும்? ஸோ முதல்ல நம்ம தகுதிகளை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வேணுமோ அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தைரியமாக கேளுங்க. விஷயம் கேட்ட உடனே கிடச்சிருங்க. சில விஷயம் கிடைக்காது. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று போய் கீழே விழுந்துருவோம். ஆனால் விழுந்தாலும் திரும்ப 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 எழுந்துக்கணும். ஏன் தெரியுமா? நம்ம எழுந்து நின்று சாதிச்சு காமிச்சாதாங்க நம்ம இந்த உலகத்தில் பேசவே முடியும், நமக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கும். விழுந்தே கிடந்தவன் பேசினா யாருமே கேட்க மாட்டாங்க இல்லையா? விழுந்து எழுந்து நின்று சாதிச்சு பேசினாதான் எல்லாருமே கேட்பாங்க. அப்போது எத்தனை தடவை விழணும், எத்தனை தடவை எழுந்துக்கணும், அப்போ தானே சாதிக்க முடியும். தோண்டு போயிடக்கூடாது இல்லையா? இது எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு விஷயம் இருக்குங்க. எப்பெல்லாம் கீழே விழுறோமோ, எப்பெல்லாம் தோண்டு தோண்டு போய் கீழே விழுறோமோ, நம்ம என்ன பண்ணுறோம்? திரும்பி எழுந்துக்கிறோமோ இல்லையோ புலம்ப ஆரம்பிச்சிடுறோம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, எனக்கு எதுவுமே வரல, எனக்கு எதுவுமே கிடைக்காது, எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் அப்படின்னு நெகட்டிவாக புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு பதிலாக இப்போ நான் சொல்கிற விஷயத்த பண்ணி பாருங்களேன். எப்போல்லாம் கீழே விழுறீங்களோ, தனியாக நிற்கிறீங்களோ, அப்போல்லாம் அந்த இறைசக்தி கிட்ட பேசுங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, வாய் விட்டு பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, என்ன வேணுமோ கேளுங்க. இப்படியெல்லாம் நான் பண்ணேன், கீழே விழுந்துட்டேன், அடுத்த தடவை நான் விழக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. உங்கள் கனெக்ஷன் எல்லாம் இந்த ஹையர் செல்ஃபோட தான் இருக்கணும், அதாவது இறைவன் கூட தான் இருக்கணும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை தரணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் சரியானதை கேட்கணும், கேட்க தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு உண்டான தகுதியை வளர்த்துக்கணும். எந்த மனுஷ துணையும் இல்லைன்னா பரவாயில்லைங்க, அந்த இறைசக்தியோட மட்டும் எப்போதுமே தொடர்பில் இருந்துகிட்டே இருங்க. தொடர்பில் இருக்கிறதுனா நீங்கள் எத்தனை வாட்டி கீழே விழும்போதும் இறைவன்கிட்ட பேசுனீங்களோ அதே போல் நீங்கள் வெற்றி அடையும் பொழுதும் அந்த இறைவன்கிட்ட பேசுங்க. அப்படி எல்லா நேரத்துலையும் உங்கள் தோல்வியிலையும் சரி, உங்கள் சந்தோஷத்துலேயும் சரி, அந்த இறைவனை நீங்கள் பங்களிப்புக்கு கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கூட ஷேரிங்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேறு யாருமே தேவையில்லைங்க, உங்களை கை தூக்கி விட்டுருவார். இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு தேவையான அத்தனையும் கொண்டு வந்து நீங்கள் முயற்சி செஞ்சது ஒரு பக்கம் அப்படின்னா, அது உங்களுக்காக அத்தனை முயற்சிகளையும் எடுத்து நம்ம ஒரு வழியில் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் பல வழிகளில் முயற்சி பண்ணி நீங்கள் கேட்டது உங்கள் கைகளில் கொண்டு வந்து கொடுக்குங்க. இதுதாங்க சீக்ரெட் ஆஃப் ஃபார்முலா. யார் கேட்டாலும் கிடைக்குமானா நிச்சயமாக யார் கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். யார் வேணாலும் இந்த இறைசக்தி கிட்ட பேசலாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த இறைவன்கிட்டேருந்து, அவர்கிட்டேருந்து நம்ம தாங்க வந்திருக்கோம், அவர்கிட்டேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். எதுக்கு இடையில இன்னொருத்தங்க? யாராவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்துற மாட்டாங்களா? யாராவது நமக்கு மோட்டிவேட் பண்ணிட மாட்டாங்களா? இல்லை, உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் அந்த இறையாற்றல் தான். அங்கே போய் முறையிடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ எல்லாத்தையும் அங்கே போய் சொல்லுங்கள். ஒவ்வொரு வாட்டி கீழே விழும்போதும் கை தூக்கி விட அவர் வருவார், கை தூக்கியும் விடுவார். அப்போது நம்ம இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துலேருந்து என்ன வேணுமோ அதை கேட்க ரெடியாக இருங்க. எப்படி கேட்க தோணுதோ அப்படி கேளுங்க. அழுதுகிட்டே கேட்கணுமா அழுதுட்டு கேளுங்க. இல்லை உரிமையோடு கேட்குறீங்களா உரிமையோடு கேளுங்க. கேட்டால் கிடைக்குன்ற நம்பிக்கை மட்டும் வேணும். நான் கேட்டால் இந்த பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுக்குன்ற நம்பிக்கையோடு கேளுங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்கறதுக்கு எப்போதுமே ரெடியாக இருக்குது. என்ன ஒன்று, நம்ம கேட்குறதுக்கு பதிலாக புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு பதிலாக நெகட்டிவான விஷயங்களை சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடுறோம். அதனால் கேட்கும் பொழுது என்ன நடந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை நீங்கள் கேட்டுருங்க. அதுக்கப்புறம் அது நடந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அப்படி நடந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கறதுல எந்த டைம் டிலே ஆகாதுங்க. ஒரு டைம் டிலே ஆகுது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டுன்னா, அந்த வேலையை நீங்கள் கேட்டிருக்கிற அந்த விஷயத்துக்கான வேலையை இந்த பிரபஞ்சம் கைகளில் எடுத்து பல முறை அலசி ஆராயுங்க, எங்கெங்கெல்லாமோ உங்களுக்காக போய் தேடுங்க. இது கொடுத்தா உங்களோட லைஃப் லாங், நான் சொல்கிறது உங்களோட கடைசி காலம் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தா பிரச்சனை வராமல் இருக்குமான்னு அதை அலசி ஆராய்ஞ்சு, எப்படி நம்ம ஒரு வீடியோ போட்டால் யூடியூப்பில் செக் பண்ணி எல்லா ப்ராசஸும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நமக்கு போடுறதுக்கு தகுதியானதாக வருது இல்லை, அது மாதிரி தாங்க இந்த இறைசக்தியும். நீங்கள் கேட்குற விஷயத்த உடனே உடனே கொடுக்க முடிஞ்சதுன்னா நிச்சயமாக அது சின்ன சின்ன விஷயங்கள் உடனே கொடுத்துரும். ஆனால் ஒரு பெரிய விஷயம் அது உங்கள் வாழ்க்கையை பாதிக்க போகுது அப்படின்னா, இல்லை அதனால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னா அந்த இறைசக்தி அதுக்கு டைம் எடுத்துக்காதா? ஏன்னா நாளைக்கு நீங்கள் கேட்ட உடனே கொடுத்துட்டா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தேன்னா அதுக்கும் நம்ம கேட்போம்ல, நான் தான் கேட்டேன், நீ அதுக்காக அப்படியே கொடுத்துருவியா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை வரும்னு உனக்கு முன்னாடியே உனக்கு தெரியும்ல, நான் சாதாரண மனுஷன், நீ இறைவனாச்சே, உனக்கு தெரியாதா, நான் கேட்டால் நீ கொடுத்துருவியான்னு திருப்பி நம்ம அந்த இறைசக்தியே கேள்வி கேட்போங்க. அதாங்க மனுஷனோட இயல்பு. அதனால் உங்களுக்கு என்ன கேட்கணும்னு தோணுதோ அதை கேளுங்க. உங்களுக்கு எது நடக்கணும்னு தோணுதோ அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த கொடுக்குற விஷயத்த நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அதில் எந்த குறைகளும் சொல்லாதீங்க. கொடுப்பது இறைவன் அப்படின்னா நம்ம வாங்கிக்கிறதுல எதுவும் குத்தம் குறையும் கண்டுபிடிக்க மாட்டோம். குறை சொல்லவே நமக்கு தோணாது. ஏன்னா கொடுப்பது இறைசக்தி இல்லையா, அதுக்கு எல்லாமே தெரியும்ல. இந்த நிமிஷத்துல இருந்து முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு வாட்டியும் கீழே விழும்பொழுது தூக்கிவிட என் இறையாற்றல் இருக்கிறது, எனக்கு அந்த சக்தி வரும், நான் எப்போ கூப்பிட்டாலும் அது ஓடி வந்து நின்று எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்குன்னு மனசார நினைங்க. இறைவன் உங்க கூடவே இருக்காருன்னு நம்புங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த நம்பிக்கையை வைக்கிறது மட்டும்தான். செஞ்சு பாருங்க. யார் யாரோ கேட்கும்போது கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாக கொடுப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.